சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு தெரியாமல் இருக்கும் மர்மங்களை சொல்ல வந்துள்ளேன். மறைந்திருக்கும் உண்மை உன் கண்களுக்கு தெரியப்படுத்தவும், உனக்கு தெரியாமலும் தெரிந்தும் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தெரிந்ததை நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் உனக்கு தெரியாததை நான் உனக்கு சொல்லப் போகிறேன். மறைந்து இருக்கும் மர்மங்களை தெரிந்துக்கோ. அப்பொழுது வாழ்க்கையில் பல தடங்கல்கள் உனக்கு வெளிச்சத்தில் காட்ட வந்தேன். அந்த மறைக்கப்பட்டிருப்பது எல்லாம் என்ன தெரியுமா? நல்லவர்கள்தான், தீயவைகள் அதிகம் இருக்கிறது என்ற எண்ணத்திலே பல மர்மங்கள் உனக்காக மறைக்கப்பட்டு விட்டது. அதன் எல்லாம் தெரிந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று விடுவாய் என்பதற்காகவே உன் இல்லத்தை இருளாக வந்தது. இந்த செய்வினை என்ற ஒன்று, அது உன் கண்களுக்கு எல்லாம் தெரியக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் தான் உன் எதிரி உனக்காக செய்யப்பட்டான். இந்த செய்வினை நீ அதை நினைத்து மட்டுமே கண் கலங்கி வருத்தப்பட்டு கொண்டு எப்பொழுதும் அதே எண்ணத்தில் இருப்பதால் தான் உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களை உன் கண்களுக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டு விட்டது. அதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் நேரமே உன் வாழ்க்கையில் விடிவெள்ளியாக மாற்றங்கள் தோற்றமடையும். இப்பொழுது அதற்காகத்தான் உன் அப்பா நான் தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் பல மர்மங்கள் மறைக்கப்பட்டு உள்ளது. உன் கண்களுக்கு தெரியாமலேயே அதுவும் உன் அருகில் இருந்து கூட நீ தெரிந்து கொள்ளாதபடி உனக்கு செய்த செய்வினை இன்று நான் இருளடைய வைத்துவிட்டு இருளாக இருக்கும் மர்மங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறேன். நான் நினைத்தால் எதையும் செய்வேன். என் பிடிவாத குணமும் என்னுடைய கோபத்தை நீ அறிவாய் அல்லவா? இன்று பிடிவாதத்தோடு தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். என் பிடிவாதத்தால் இந்த காரியத்தை இன்று நான் இப்பொழுது செய்து முடிப்பேன். மர்மங்கள் விளங்கும் நாளாக இது அமையப்பட்டுள்ளது. சூரிய ஒளியாக உன் வாழ்க்கையில் வெளிச்சம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி பல நல்லதுகளை இன்று நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். மர்மங்களாக உன் வாழ்க்கையை முடக்க வேண்டும் என்று நினைத்த அவர்களின் எண்ணத்தை உடைத்து நல்ல காலங்களை உனக்கு கொடுத்து அவன் கண்களுக்கு முன்னால் உன்னை ஜொலிக்க வைக்கிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.